Central metro rail நிலையத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள புத்தக பூங்காவை முதலமைச்சர் mkstalin திறந்து வைத்தார். அதன்பின் எக்ஸ் பக்கத்தில் சிந்தனையை உயர்த்திடும் நூல்கள் நமது பயணங்களில் துணையாகட்டும் என குறிப்பிட்டுள்ளார். கீழடி ஆய்வுகள் குறித்து இன்னும் அதிகமான அறிவியல் பூர்வ முடிவுகள் தெரிய வேண்டியிருக்கின்றன. அறிவியல் பூர்வமான முடிவுகள் வந்த பிறகே அங்கீகரிக்க முடியும் என மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்திருந்த நிலையில் ஐந்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையானவர்கள், தொழில்நுட்பம் கொண்டவர்கள், மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் என்றெல்லாம் உலக அறிவியல் ஆய்வுகள் ஒப்புக்கொண்டாலும் ஒரே நாட்டில் இருக்கும் ஒன்றிய அரசு ஒப்புக்கொள்வதில் ஏன் இத்தனை தயக்கம்? தமிழர்களை எப்போதும் இரண்டாம் தர மக்களாக வைத்திருக்க வேண்டும் என்ற தணியாத தாகத்தாலா அமைச்சர் தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் இருபத்தி ஐந்து சதவீத ஒதுக்கீடு இடங்களுக்கு தமிழகத்துக்கான நிதியை ஒதுக்கி வழங்க மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாமக சமூக நீதி பேரவைத் தலைவர் பொறுப்பிலிருந்து வழக்கறிஞர் பாலு நீக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக வழக்கறிஞர் கோபு நியமிக்கப்பட்டுள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கும் பாஜக முதலில் தனது முதுகை திரும்பி பார்க்க வேண்டும். மணிப்பூரில் இன்னும் கலவரம் ஓயவில்லை, யூபியில் இன்னும் இயல்பு நிலை திரும்பவில்லை. இதை மறைக்கவே கொங்கு மண்டலம் கொலைகளை குறித்து பாஜக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். டெல்லி அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் உயிருக்கு பயந்து ஏழாவது மாடியிலிருந்து குதித்த மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். முடா முறைகேடு வழக்கில் கர்நாடக மாநில முதல்வர் சித்தராமையாவின் நூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. மக்களவை துணை சபாநாயகரை தேர்வு செய்ய வேண்டும் என பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் கார்கே கடிதம் எழுதியுள்ளார். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வரும் டிரம்பிற்கு எதிராக கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸில் வன்முறை வெடித்துள்ளது. இதனால் கூடுதலாக இரண்டாயிரம் பாதுகாப்பு வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். பதினெட்டு வருடத்திற்கு பிறகு சாம்பியன் பட்டத்தை வென்ற ஐபிஎல் ஆர்சிபி அணியை அதன் உரிமையாளர்கள் விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு பின் இந்திய ஒருநாள் கிரிக்கெட் அணியின் கேப்டன் பதவியில் ரோஹித் சர்மா நீடிக்க வாய்ப்பில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. கேப்டன் பதவி பறிக்கப்பட்டால் வீரராக களம் இறங்குவாரா அல்லது டெஸ்ட் போட்டியில் ஓய்வு பெற்றது போல் ஓய்வு பெறுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.